வணக்கங்க. நான் வந்து நம்ம இப்போ வந்து நிறைய பணம் சம்பாதிக்கலாம். நிறைய வழிமுறைங்க இருக்குது. சில பேர் நல்ல வழியில் சம்பாதிக்கிறாங்க, சில பேர் வந்து தீய வழியில் சம்பாதிக்கிறாங்க. நல்ல வழியில் சம்பாதிக்கிற பணம் நல்ல முறையில் நம்மளுக்கு செலவாகும், நம்மளுக்கு எல்லா வித நலனையும் தேடி கொடுக்கும். தீய வழியில் வர செல்வம் வந்து வர வழியே தெரியாமல் திருப்பி போயிடும். அதனால் நம்ம எப்போவுமே என்ன பண்ணோம், நல்ல வழியில் சம்பாதிக்கிற முறையை தான் தேர்ந்தெடுத்து அது கஷ்டப்பட்டு நம்ம சம்பாரித்து அந்த சம்பாரித்த செல்வத்தை நல்ல முறையில் செலவு பண்ணால் நம்மளுடைய இப்போ இருக்கிற வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். பிற்காலத்தில் நம்ம வந்து இறந்த பிறகு நம்மளுக்கு நல்ல ஒரு மோட்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுதான் இப்போ நடக்கிற ம வழிமுறையாக நடந்துட்டு வருது. அதை தான் பின்பற்றுறாங்க. நிறையா அன்னதானம் செய்கிறாங்க. எல்லாம் நம்ம சம்பாரித்ததை யாரும் வேஸ்ட் பண்ணுறது கிடையாது. இப்போ முன்னெல்லாம் வந்து சொல்லித்தரணும். இப்போ யாரை பார்த்தாலும் நான் அவனுக்கு கல்விக்கு பணம் கொடுத்தேன், ஃபீஸ் கட்ட கொடுத்தேன், இதுக்கு கொடுத்தேன், அது மாதிரி நல்ல முறையில் நல்லா செலவு செய்கிறாங்க ஜனங்க. இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன், ஒரு கதை, ஒரு சின்ன நீதி கதை. என்ன நீதி கதைனா, ஒருத்தர் அப்பா வந்து நல்லா பணம் சம்பாரிச்சிட்டாரு. அவர் வந்து அந்த கடைசி காலம் வந்துடுச்சு. அவர் நம்ம இந்த பணத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறோம், நம்ம பிள்ளைங்கக்கிட்ட கொடுத்தா அவனுங்க சின்ன வயசாக இருக்காங்க, இதை ஒன்றை ரெண்டாக்குவானுங்க, ரெண்டை மூணு ஆக்குவானுங்கன்னு ஆசைப்பட்டார். ஆசைப்பட்டுட்டு அவர் என்ன பண்ணார், ரெண்டு புள்ள அவருக்கு, ரெண்டு பிள்ளையும் கூப்பிட்டார். ரெண்டு பேரும் வந்து கூப்பிட்டுட்டு, எப்பா உங்களுக்கு வந்து மூத்த ம மூத்தவன்கிட்ட சொன்னார், எப்பா நான் வந்து சொத்து நான் பிரித்து தரேன், ரெண்டு பேரும் எடுத்துகிட்டு போயிட்டு பொழைச்சிக்குங்க. ஆனால் சின்னவன் வந்து எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கின்னு ஃப்ரெண்ட்ஸுங்களோட சுற்றிக்கிட்டு அப்படிலாம் இருப்பான். உடனே இவர் என்ன பண்ணார், சின்னவங்கிட்ட நிறைய பணத்தை கொடுத்துட்டா நாளைக்கு அழிச்சிட்டு வந்தானா நம்மளால் திருப்பி அதை வந்து பெற முடியாது, அது அப்படியே அழிஞ்சு போயிடும். அதனால் உனக்கு நான் வந்து நிறைய ஒரு பணத்தை, உன் சொத்து உனக்கு நான் தரேன், கொஞ்சம் சொத்து அவனுக்கு தரேன், ரெண்டு பேரும் பொழைங்க, எப்படி எப்படி சம்பாதிக்கணுமோ சம்பாதிச்சு இதை வந்து நீங்கள் ரெட்டி பார்க்குறீங்களோ இல்லை வந்து அதை எந்த முறையில் செலவு பண்ணுறீங்களோ பண்ணிக்குங்க, என்னுடைய கடமை தீர்ந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்கிறாரு. என்னுடைய மனசுக்கு எட்டினவரில் பெரியவன் தான் நல்லவன், பெரியவன் வந்து நல்லபடியாக மூத்தவன் நல்லபடியாக வச்சுப்பான், சின்னவன் ஊதாரியாக செலவு பண்ண போகிறான்னு ஒரு பயம் இருக்குது, நீ பார்த்து செலவு பண்ணிக்கப்பான்ட்டு சின்னவனையும் பார்த்து சொல்லிவிட்டு சொத்தை சைவாமாக பிரித்து கொடுத்துட்றார். ஆனால் நிறைய கொடுத்தது வந்து மூத்தவனுக்கு தான் கொடுத்தார். மூத்த பெரிய வீட்டையும் அவனுக்கு கொடுத்துட்டார். அந்த வீட்டிலே இவரும் கூட இருந்தார். இவனை வந்து வெளியில் ஒரு நிலத்தில் இருக்கிற ஒரு சின்ன வீட்டுக்கு அவனை போய் இருந்து, நீ அங்கே உனக்கு கொடுத்த சொத்து நிலம் புலம்லாம் வச்சுக்கின்னு நீ பழச்சிக்கோ அப்படின்னு சொல்லி அவனை அந்த வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாரு. இது வந்து கொஞ்சம் நாள் ஆச்சு. இந்த மூத்தவன் என்ன பண்ணுறான், தகாதவங்களோட உறவு கொண்டு அவங்களோட சேர்ந்துக்கின்னு மது அருந்துதல், சிகரெட்டு பிடிக்கிறது, அப்புறம் புலால் உண்ணுதல், எல்லாம் நல்ல கெட்ட பழக்கங்கள் எல்லாத்தையும் கற்றுக்கணும். கற்றுக்கிட்டு நல்லவன் நினச்சார் அவங்க அப்பா. ஆனால் அவன் வந்து பணம் வந்தவுடனே டோட்டலாக மாறி போயிட்டான். எல்லா கெட்டதையும் வந்து கெட்டவங்களோட சாகாசம் வச்சுக்கின்னு ஒருத்தவன் சொல்லுவான் அஞ்சு ரூபா கொடு நான் பத்து ரூபா கொடுக்குறேன், அவன் ஓடி போடுவான். இந்த மாதிரி செல்வத்தை எல்லாம் கொடுத்து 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 பாதி அளவு ஏமாந்துட்டான். இதே நேரம் சின்னவன் அந்த நிலத்துல போய் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு ஒரு பத்து ஆடு கொடுத்துருந்தார் அவர்.
அந்த பத்து ஆடை அந்த நிலத்திலேயே மேய்ச்சி அந்த பத்தாடு நூறு ஆடாமாச்சு. நூறு ஆடாமானோடனே இரநூறு ஆச்சு. இந்த மாதிரி ஆட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணைன்னு நிறைய பண்ணைங்களை அந்த சுற்றி நிலத்தை சுற்றி வச்சு நிலத்துலேயும் பயிர் செய்து நல்லா வந்து தண்ணியை வந்து அப்பப்போ நேர நேரத்துக்கு திறந்து விட்டு அந்த பயிர்களுக்கு எந்தெந்த முறையில் வந்து உணவு கொடுக்கணும், மருந்து செலுத்தணும்னு எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கணும் செய்து அவன் வந்து அவர் கொடுத்த ஒரு மடங்கு கொடுத்த செல்வமானது நூறு மடங்கு ஆகிற அளவுக்கு சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான். இதை ஊரே பார்த்துது. ஐயோ அவங்க அப்பா பாரு, பெரியவன் காப்பாற்றுவான்னு நினச்சாரு, சின்னவன் பசங்களோட சேர்ந்து கெட்டு போயிருக்கான், அவன் அழிச்சிடுவான்னு நினச்சாரு. ஆனால் அந்த ப பெரியவன் வந்து அழிச்சிட்டான், சின்னவன் பாரு ஒன்றை பத்தாக்கி பத்தை நூறாக்கி இன்றைக்கி பெரிய பெருமையில் பண்ணையாராக வாழ்ந்துன்னு இருக்கிறான்னு பேசுகிறாங்க. இது வந்து ஒரு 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 நாலஞ்சு நாளாக எங்கள் அவர் காதில் வந்து விழுந்துக்கிட்டே இருக்குது. உடனே இவர் நம்ம போய் அந்த சின்ன பையன் எப்படி இருக்கிறான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு நிலத்துக்கு ஒரு ந ஒரு ரகசியமாக போகிறார். போய் பார்த்தா நிலம் அப்படியே பூத்து குலுங்குது, செடி இந்த பக்கம் பூக்கள், அப்புறம் நெல் பயிர் செய்திருக்கான், கரும்பு பயிர் செய்திருக்கான், மாடு கண்ணுன்னு நம்ம கொடுத்தது பத்து ஆடு, ஆனால் அவன் பண்ணது நிலத்தை கொடுத்தோம், இதை வச்சே இவன் பன்மடங்கு இவ்வளோ பெரிய பணக்காரன் ஆயிருக்கான். அதனால் இவர் மனசு ரொம்ப கஷ்டப்பட்டார். நம்ம வந்து ஆளை பார்த்து நம்ம எடை போட்டோம், அவன் வந்து ஏதோ அவன் சின்ன வயசு, அவன் ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து ஜாலியாக இருந்தான், அதை நம்ம தப்பாக புரிஞ்சுக்கணும். இவன் நல்லவன் மாதிரி ம பட்டை அடிச்சுக்கின்னு நல்லவன் போர்வையே போர்த்துக்கின்னு இருந்ததால் நம்ம இவனை தப்பான பணம் வந்தவொடனே அவன் டோட்டலாக மாறிட்டான் அப்படின்னு அவர் மனசுக்கு ரொம்ப மனசு வலிச்சுது. வலிச்சோடனே இவர் வீட்டுக்கு வந்தார். வீட்டுக்கு வந்து பெரியவனை கூப்பிட்டார். டே பையா, உனக்கு நான் நிறைய சொத்து கொடுத்தேன், நீ அதை வந்து தகாதவங்களோட சேர்ந்து அழிச்சிட்ட. அந்த சின்னவனை போய் பாரு, நல்லா வந்து அவன் வந்து அந்த தோ நிலத்தையே பெரிய ப பசுமையான சோலையாக மாற்றி வச்சுருக்கான், ஆடு மாடு கண்ணுன்னு ரொம்ப அழகாக பண்ணையார் மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்கான், எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆனால் வந்து இப்போ பெற்றவங்க என்ன பண்ணோம், அவங்க நடக்கிற முறையை பார்த்து அந்த சொத்தை பிரித்து கொடுக்கக்கூடாது. அதாவது சொத்துரிமை கொடுக்குறவங்க அதுக்கு தகுதியானவங்களா, அதை வந்து அவங்க வச்சு பராமரிப்பாங்களா, நம்ம குடும்பத்தை அவங்க நல்லபடியாக முன்னுக்கு எடுத்துகிட்டு வருவாங்களா, பெருமை சேர்ப்பாங்களான்றத அவங்க வந்து நினச்சி நடந்து வரவங்கக்கிட்ட தான் அந்த சொத்து உரிமையை கொடுக்கணும். பணத்தை கொடுத்தவொன்னே அந்த பையன் அழிஞ்சு போயிட்டான். பணத்தை ஒன்றுமே கொடுக்காம பாதி கொடுத்தவன் இன்றைக்கி பண்ணையாராக வளர்ந்து நிற்கிறான். அப்போ இதில் இருந்து என்ன நம்ம நீதி நடக்குன்னா, ஒருத்தவங்களை பார்த்துட்டு ஆளை பார்த்து எடை போடக்கூடாது. அவங்களுக்கு வந்து ஒரு டெஸ்ட் மாதிரி வச்சு அந்த பணம் எப்படி இருக்குது, ஒரு ஒரு ஓராண்டு காலம் அதை வந்து அவன் எப்படி அனுபவிக்கிறான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அவனுக்கு அந்த சொத்தையே ஆள்ற உரிமையை அவங்களுக்கு கொடுக்கணும். ஆனால் இந்த த பெரியவர் செய்த தப்பால் அவருடைய சொத்து ஃபுல்லாக அழிஞ்சு போச்சு. ஆனால் கொஞ்சமாக கொடுத்தாரு பாரு அவங்க பையனுக்கு, அது இன்றைக்கி நூறு மடங்காக வளர்ந்து அவன் பண்ணையார் ஸ்தானத்துக்கு, அவங்க அப்பா கூட பண்ணையார் ஆகலை, ஆனால் அவன் சின்னவன் பண்ணையாராகி நிற்கிறான். அதனால்.